சேவலை வாட்டிக்குவோம். என்ன சேவலை?
நாட்டுச்சேவல்.
முடி பறிச்சுட்டு எதுக்கு நம்ம வாட்டுறோம்?
அந்த சின்ன முடியெல்லாம் போக வாட்டணும்.
சின்ன முடியா? சேவை என்ன பண்ணுது?
மஞ்ச குளிக்குது.
மஞ்சள் குளிக்குதா?
ம் ம்
மஞ்சள் ஏன் வந்து பூசுறோம் அப்படின்னா, அப்ப கோழியுடைய கிருமி வந்து மேலே இருந்துச்சுன்னா போயிடும்.
ம் ம்
அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்க வணக்கம்.
வணக்கம்.
உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லிய நாச்சியப்பன். நாட்டு சேவலை வச்சு இன்று ரசம் வந்து எண்ணெய் இல்லாமல் நம்ம தயார் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்மளுடைய வீடியோவை முத முதல்ல பார்க்குற வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டு சேவலை என்ன பண்ணுறோம்?
ஆப்ரேஷன் பண்றோம்.
ஆப்ரேஷன் பண்ணுறோமா?
ம்
வா,
உடனே
ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கா? தலையை பிடிங்க, பேஷண்ட்டை ஆட விடாதீங்க. ஆப்ரேஷன் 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 அது குட். இதுக்கு பேர் என்ன? ஈரல். இதுக்கு பேரு கல்லீரல். நாட்டு சேவல் ரசம் வைக்கிறதுக்கு மண் பாத்திரம் வைக்கிறேன். ஆய், பாத்திரம் வச்சாச்சு. வச்சாச்சா? பேர டான்ஸ் ஆட்டியா? அம்மன் கோயில் கீழக்காலே, நம்ம ஊரு மேற்காலே, நம்ம ஊரு நடுவால நிக்குதடி, நாட்டுச்சன நம்மள சொக்குதடி. எப்படி பாட்டு நல்லா இருக்கா ஐயா? நீ பாடு. அம்மன் கோயில் கீழக்காலே, நம்ம ஊரு மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி, அடியே நாட்டுச்சன நம்மளை கண்டு சொக்குதடி. மண் பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம தாளிக்காம நம்ம வந்து ரசம் வந்து பண்ண போறோம். சரியா? நம்ம கோயில்லாம் நம்ம பண்றோம்ல, அந்த ரசம் வந்து பண்ண போறோம். இப்ப ரெண்டு லிட்டரு தண்ணி வந்து நம்ம ஊத்துறோம். எப்படி ஒரு கிலோ நாட்டு சேவலுக்கு வந்து ரெண்டரை லிட்டரு தண்ணி வந்து இப்ப ஊத்துறோம். தண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும். சரியான மழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. நாட்டு சேவல் ரசம் எப்படி ஆக போகுங்கிறது தெரியல, பாப்போம். இரவு வேற ஆயிடுச்சு. இரவு வேட்டை ரசம்.
உரலில் இடித்த ஐம்பது கிராம் மல்லி, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, மூணு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில் இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ இருபது மிளகாயை வந்து உரலில் இடித்து அதில் இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தையும் இடித்து அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ போட்ட மசாலா வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நாட்டு சேவல் ஒன்றரை கிலோ கறியை வந்து நம்ம இப்போ சேர்க்கிறோம். பாரியாளனுக்காக அருமை பேரன் வந்து லெக் பீஸ் வந்து கேட்டாப்புல, அதனால ஒரு லெக் பீஸ் வந்து அவனுக்காக ஸ்பெஷலாக வந்து போடுறேன். அப்படியே நல்ல ஒரு மணி நேரம் நல்லா வேகட்டும். அப்போ இந்த கோழியுடைய கொழுப்புடைய தன்மையெல்லாம் வெளியாக்கி அப்போ இந்த ரசம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். தேவையான அளவு கல் உப்பு வந்து சேர்க்குறோம். இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டா சளி கிளி எந்த பிரச்சனையுமே வராது. உடம்புக்கு வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப மழை, சரியான மழை பெஞ்சதுனால நல்ல விறகுலாம் ஈரமாகி போச்சு. கஷ்டப்பட்டு கண்டிப்பாக அந்த வீடியோ பண்ணணும் அப்படிங்கிற கண்டிப்பாக பண்ணுறேன். போட்ட அரைச்ச மசாலா வந்து நல்லா கார சாரமாக நல்ல நாட்டு சேவல் ரசத்தோட நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் நம்ம இறக்கி நம்ம சாப்பிட வேண்டியதான். எண்ணெய் இல்லாமல் தாளித்த நாட்டு சேவல் ரசம் வந்து ரெடி. நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கு. எப்படி லெக் பீஸ் நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா இருமல் சளிக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்ல புத்துணர்ச்சி வந்து கொடுக்கும். நமது village healthy food சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்மளுடைய வீடியோ உணவு தெரிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.